தொடர்ந்து அதிமுகல பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. அந்த வகையில செங்கோட்டையன் வந்து பத்து நாள் கெடு விதிச்சாரு, அது ஒரு மாதிரியான பிரச்சனை ஒரு இதுல போயிருச்சு. இப்ப டிடிவி தினகரன் அந்த பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விலகி இருக்காரு. இப்போ அவர் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக இன்று ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது உண்மைதானா?
இல்லை, டிடிவி தினகரன் இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதை விட அவர் பிஜேபியிலிருந்து பிரிவதற்கு முன்னாலே பேச்சுவார்த்தை நடத்தி முடித்த காரணத்தால் தான் பிரிந்தார்கள். டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயலலிதா காலத்திலேயே கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர். அதற்கு பிறகு அவர் ஜெயலலிதா மறைவு வரை ஓடி ஒளிந்து விட்டு பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அமைப்பை தொடங்கினார். யாரெல்லாம் எடப்பாடியாரை எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அரசியலுடைய வரலாறு. எத்தனை பேர் பிரிந்து சென்றாலும் இரட்டை இலையை ஒரு நாளும் எவரும் பிரித்து செல்ல முடியாது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, எத்தனை செங்கோட்டையன் வந்தாலும், எத்தனை டிடிவிகள் வந்தாலும், எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும் எடப்பாடியாரை அசைத்து கூட பார்க்க முடியாது. பொருந்தாத கூட்டணியே திமுக கூட்டணி தான். கொள்கை இல்லாத கூட்டணி திமுக. நான் கேட்கிறேன், நான் உங்களை கேட்கிறேன், என்ன கேள்வி கேட்கிறேன், திமுக கொள்கை சொல்லுங்க, என்ன கொள்கை? அவங்ககிட்ட கேட்டால் சமூக நீதிமாங்க. உன் கட்சியிலே சமூக நீதி இல்லையே, அப்புறம் என்ன கொள்கை கோட்பாடுகளை நீங்க உருவாக்குனியா? ஐந்தாண்டு கால திருட்டு மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சம்பவங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சியில் நடைபெறுகிற போது சம்பவங்கள் இந்த அளவிற்கு நடைபெற்றது கிடையாது. கட்டுக்கோப்பாக காவல்துறை கட்டுக்குள் வைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு காவல்துறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர் முகில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப தொடர்ந்து அதிமுகல பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. அந்த வகையில செங்கோட்டையன் வந்து பத்து நாள் கெடு விதிச்சாரு, அது ஒரு மாதிரியான பிரச்சனை ஒரு இதுல போயிருச்சு. இப்ப டிடிவி தினகரன் அந்த பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விலகி இருக்காரு. இப்போ அவர் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக இன்று ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது உண்மைதானா? ஆஹ் இதற்கப்புறம் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அதிமுகல அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. எடப்பாடி இதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஸ்டாண்டை வந்து முன்வைக்க போறாரு அப்படின்றதும் வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கெல்லாம் உங்களுடைய விடை என்னவா இருக்கும் சார்?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தனது மகத்தான இயக்கமாம் பேர் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமாக மாற்றினார். அவரோடு வந்த தலைவர் பெருமக்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள். எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர். அவர் எம்ஜிஆர் மீது பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை சுமத்தினார்.
அப்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் தடித்த வார்த்தைகள் ஒரு இடத்தில் கூட பகிரவில்லை. மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று மனம் பரப்பிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் இளவலை பெற்ற எம்ஜிஆர் அவர்கள் அதே எஸ்டிஎஸ்ஐ மன்னித்து விட்டு மீண்டும் கட்சியில் இணைத்து கொண்ட வரலாறுகள் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்றக் கழகம் நிலைகுலைந்து போன நிலையில் ஜானகி அம்மையார் தலைமையில் அதிமுக, ஜெயலலிதா தலைமையில் அதிமுக என்று இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட போதும் கூட ஜானகி அம்மையாருக்கு இரட்டை புறாவும் ஜெயலலிதா அம்மையாருக்கு சேவல் சின்னமும் ஒதுக்கப்பட்டு ஒரு வெற்றியை அவர் அடைந்தார். அதற்கு பிறகு சட்டசபை வளாகத்திலே துயிலுரியப்பட்ட சம்பவங்கள்லாம் நாம் மறக்க முடியாத வரலாறு. பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஜானகி அம்மையார் அவர்கள் ஜெயலலிதாவிடமே இயக்கத்தை ஒப்படைத்து விட்டு அவர் ஓய்வெடுக்கச் சென்றார். ஜெயலலிதா அம்மையார் மிக வலுவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்தினார். ஆனால் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் சில முரண்பாடுகள் இருக்கிறது. என் தேச தலைவன் மேதகுவை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் என் தேசத் தலைவனை எதிர்த்த வரலாறு ஜெயலலிதாவிற்கு உண்டு. எனது மூத்த மகன் என்று எம்ஜிஆர் அவர்களால் பாராட்டு பெற்றவர் மேதகு. ஆனால் ஜெயலலிதாவால் கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்டவர் மேதகு அவர்கள். ஆனால் அதே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தன்னுடைய இறுதி நாட்களில் சட்டசபையிலே வந்து தமிழீழத்திற்கான ஆதரவு தீர்மானத்தை கொண்டு வந்து அங்கீகரிக்கப்பட வேண்டும், பொதுவாக்கெடுப்பை ஈழ மண்ணில் நடத்தப்பட வேண்டும் என்ற மகத்தான தீர்மானத்தை நடத்தினார்கள். அம்மையாரின் அந்த இறுதி நாட்களில் அவர் நடத்திய சம்பவங்களில் ஆழமானது, அழகானது, அதிர்ச்சி பூர்வமானது ஈழத்தை அங்கீகரிப்பதற்கான விடயங்கள். அதற்கு பிறகு கட்சியை ஜெயலலிதா அம்மையார் மறைவிற்கு பிறகு மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து இரண்டாக ஒன்றிணைந்து இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று களமாடினார்கள். ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய காலத்தில் ஜெயலலிதாவினுடைய சிறைவாசகத்திற்கு பிறகு அவர் அந்த முதலமைச்சர் பதவியை அழகு பார்த்தார். வந்ததும் திருப்பி ஒப்படைத்தார் என்பது வரலாறு. ஆனால் காலப்போக்கில் கழக கண்மணிகள் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடியாரை முதலமைச்சராக உருவாக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்சியினர் வந்து முன்மொழிந்தார்கள். எடப்பாடியாரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக பொதுக்குழு மற்றும் செயற்குழுவை கூட்டி உருவாக்கினார்கள். பொதுக்குழுவும் செயற்குழுவும் தான் ஒரு விடயத்தை தீர்மானமாக கொண்டு வர முடியும். வேறு எவரும் தனிப்பட்ட ரீதியில் அங்கீகரிக்க முடியாது. அது அதிமுகவினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டது.
எடப்பாடியார் அவர்கள் நாலாண்டு காலம் ஆட்சி செய்தார். பல்வேறு குறைபாடுகள் இருந்தாலும் தூத்துக்குடியில் நடைபெற்ற கலவர மரணங்கள் பதிமூன்று தமிழர்களை காவு வாங்கியதுதான் அவருடைய ஆட்சி தூக்கி எறியப்பட்டதற்கு முழு முதற் காரணம். அதிலிருந்து அவர் படிப்பினை பெற்றிருக்கிறார் என்றே நான் நம்புகிறேன். ஐந்தாண்டு கால திருட்டு மாடல் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற சம்பவங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சியில் நடைபெறுகிற போது சம்பவங்கள் இந்த அளவிற்கு நடைபெற்றது கிடையாது. கட்டுக்கோப்பாக காவல்துறை கட்டுக்குள் வைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு காவல்துறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சியில். எடப்பாடியார் நேரடியாக காவல்துறையை தன் கைகளுக்குள் வைத்துக்கொண்டு ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க நினைத்தார். ஆனால் அப்படி இருந்தும் கூட தூத்துக்குடி கலவரம் என்பது தவிர்க்க முடியாமல் போனது. நான் கேட்கிறேன், தூத்துக்குடி கலவரம் பதிமூன்று தமிழர்கள் உயிரிழந்தது என்பது பெருத்த சோகம், அவமானம், ஏற்பதற்கு மனம் இன்று வரை இல்லை. ஆனால் பதிமூன்று உயிர்களையே நாம் காவு கொண்டதற்கு பிறகு இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் எட்டியார் குப்பத்தில் சல்ல கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி மூணு தமிழர்கள் உயிரிழந்து போனார்களே, பதிமூன்று பேருக்கு பதறி இருக்கிற நாம் இருபத்தி மூணு பேருக்கு என்ன செய்தோம் என்ற கேள்வி எனக்குள் எழுகிறது. சரி, எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூன்று பேர் மரணம் அடைந்தார்கள். மறந்தோம், கடந்தோம், நினைவில் மட்டுமே பதிய வைத்து நாட்களை நகர்த்தினோம். ஆனால் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் தொண்ணூற்றி மூன்று பேர் மரணமுற்றார்களே, தமிழர்கள் தானே. வீதி எங்கும் பிணக்குவியலாக கிடந்ததே. இன்றைக்கும் கண் பார்வை இழந்தவர்கள் முப்பத்தி ஆறு பேர், உடல் உபாதைகள் இழந்தவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பேர் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகிறதே. தொண்ணூற்றி மூன்று தமிழர்களை நாம் இழந்தோம் கருணாபுரத்தில். ஆனால் நீங்கள் அறுபத்தி ஒன்பது பேரை கணக்கு காட்டி வழக்கை முடித்தீர்கள். இதை எப்படி பார்க்கிறது? ஆக இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையிலான இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஐ அவராக அதிகார பீடத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார், பிரிந்து போனார். சசிகலா அம்மையார் அதிகார பீடத்திற்கு வர வேண்டும் என்று துடித்தார், தொண்டர்கள் அங்கீகரிக்கவில்லை. டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயலலிதா காலத்திலேயே கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர். அதற்கு பிறகு அவர் ஜெயலலிதா மறைவு வரை ஓடி ஒளிந்துவிட்டு பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அமைப்பை தொடங்கினார். இன்றைக்கு கொங்கு மண்டலத்தின் வெற்றி முகமாம் என்று சொல்லப்பட்ட செங்கோட்டையனே அதிகார பீடத்திற்கு வர வேண்டும் என்று ஆர்எஸ்எஸோடு கைகோர்த்து கொண்டு எப்படியாவது அதிமுகவை கைப்பற்றிவிட வேண்டும் என்று துடித்தார். எடப்பாடியாரிடம் அது நடக்கவில்லை. ஆக இன்றைக்கு எடப்பாடியார் யாரெல்லாம் எடப்பாடியாரை எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அரசியலுடைய வரலாறு.
இப்போ செங்கோட்டையனை வந்து நீங்கள் வந்து பிரிஞ்சு போயிட்டு அதிமுக சிதஞ்சு போயிருமா? இரட்டை இலை என்கிற மகத்தான சின்னத்தை எம்ஜிஆர் அவர்கள் இந்த மக்கள் மன்றத்தில் விதைத்திருக்கிறார்.
கண்டிப்பா சார், அது பிரிஞ்சு போயிருமா அப்படின்னு கே கேட்கீங்க. பிரிஞ்சு போகாது. பட் ஆனா உட்கட்சிக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது மக்கள் வந்து யோசிப்பாங்க தானே.
நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமாக இருந்தாலும் எத்தனையோ பேர், நான் சொன்னேன் ஆரம்பத்தில், எம்ஜிஆர் இருக்கும்போது எஸ்டிஎஸ் பிரிந்து போகிற போது தொண்டர்கள் எவரும் போகவில்லை. ஜெயலலிதா தன்னுடைய கட்சியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த போது ஆர் எம் வீரப்பன், அது மட்டுமல்ல திருநாவுக்கரசர் போன்ற ஆளுமை மூ மூத்த அமைச்சர்கள் கூட பிரிந்து போனார்கள். ஜெயலலிதா கலங்கவில்லை. ராஜகண்ணப்பன் என்கிறவர் பிரிந்து போனார், பயந்து போனாரா? ரகுபதி என்பவர் கலண்டு போனார், பயந்தாரா? K K S S R கட்சியை விட்டே போனார், அதுக்காக ஜெயலலிதா வருத்தப்பட்டாரா? கட்சியை தூக்கி நிறுத்தி வழிநடத்தி இந்த த இந்த தமிழகத்தை ஆண்ட மகத்தான பெருமை அம்மையார் ஜெயலலிதாவிற்கு உண்டு. அதை போல இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் எத்தனை பேர் எதிர்த்து நின்றாலும் கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று துடித்த காரணத்தால் இன்றைக்கு கட்சியை தன் கைகளுக்குள் வைத்திருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் வந்து செங்கோட்டையன் பிரிஞ்சு போனதுனால கொங்கு மண்டலத்தில் இனிமேல் ஏடிஎம்கேக்கு வேலையே இல்லைன்னு சொல்ல வராங்களா? சொல்லுங்க பார்ப்போம். கொங்கு மண்டலம் இன்றைக்கும் இரட்டை இலை கோட்டையாக திகழ்வதற்கு பல காரணங்களால் என்னால் சொல்ல முடியும். நான் சொல்கிறது மாதிரி ஏற்கனவே நான் பல வலையொலித்தளங்களில் ஒரு கருத்தை விதைத்திருக்கிறேன். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையே தான் கடும் போட்டி நிலவ இருக்கிறது. இதை நான் துல்லியமாக ஆய்வு செய்தான் நான் சொல்லுகிறேன். ஆக எத்தனை பேர் பிரிந்து சென்றாலும் இரட்டை இலையை ஒரு நாளும் எவரும் பிரித்து செல்ல முடியாது.
சரிங்க சார். இப்போ வந்து அஹ் அதிமுகல இருந்து பிரிந்தவர்கள், அதாவது இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் தவெக விஜயோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறதா வந்து இன்னைக்கு தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மைதானா?
இல்லை, டிடிவி தினகரன் இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதை விட அவர் பிஜேபியிலிருந்து பிரிவதற்கு முன்னாலே பேச்சுவார்த்தை நடத்தி முடித்த காரணத்தால் தான் பிரிந்தார்கள். இதுதான் வரலாறு. ஏற்கனவே வந்து புஸ்ஸி ஆனந்த், அதற்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா போன்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளை டிடிவி தினகரன் அவர்கள் சந்தித்து பேசி முடித்ததற்கு பிறகுதான் ஒரு வலுவான கூட்டணியை திமுகவிற்கு எதிராக உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டார்கள். விரைவில் ஓபிஎஸ் கூட டிடிவியுடன் இணைந்துதான் தவெகவில் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார்கள் என்கிற செய்தியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைத்து பேச்சுவார்த்தை தொடங்க இருக்கிறது. ஏன்னா அதிகாரத்தில் பங்கு. இன்னொன்று தெரியுமா, நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ஒருவர், உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், அழகிரி அவர்கள் இன்றைக்கு கூட்டணி ஆட்சியை பற்றி யோசிக்கிற இடத்தில் காங்கிரஸ் பரிணமித்து நிற்கிறது என்று பேசியிருக்கிறார்.
கே எஸ் அழகிரி அவர்கள் கண்டிப்பா சொல்லியிருக்காங்களே.
அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னொன்னையும் கவனிக்கணும்.
அந்த கூட்டணி ஆட்சி என்பதை இன்றைக்கு அவர் ஒரு மூத்த தலைவர் உதித்திருக்கிறார் என்றால் திமுக கூட்டணி ஆட்டம் கண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இந்த இந்த கூட்டணி ஆட்சி முறையை வரவேற்றிருக்கிறது.
ஆனாலும் திமுகல தானே சார் நாங்க தொடருவோம், திமுக கூட்டணியில தானே நாங்க தொடருவோம் தானே சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கவே
தொடருவோம்னா நீங்க தொடருவோம்னா எதுவரை தொடருவோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தேர்தலுக்கு முந்தி வரை தொடருவாங்க. தேர்தலில் சீட்டு ஒதுக்கும் போது என்ன செய்வாங்க? சரி, தேர்தலில் நின்று ஜெயிச்சிடுறாங்க, பார்ப்போம். நிச்சயம் தொ அப்படியே நீங்கள் இவங்க ஜெயித்தாலும் தொங்கு சட்டமன்றம் நிகழும். அன்னைக்கு வந்து அமைச்சர் பதவி கேட்டாங்கன்னா இவங்க ஆட்சியினுடைய நிலைமை என்ன ஆகும்? எடப்பாடியார் அந்த இடத்துல மிக ஆளுமையோடு ஆட்சி அமைப்பதற்கு ஆளுநர் அவர்கள் அழைக்கக்கூடிய தருணம் வரும், அல்லது தமிழக வெற்றி கழகத்தை அழைக்க நேரம் வரும். ஆக இவர்கள் வந்து இப்போ பம்மாத்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். நான் கேட்குறேன், காங்கிரஸுக்கு இங்கே என்ன கிராமத்துக்கு பத்து ஓட்டு தேருமா சொல்லுங்க பார்ப்போம். கம்யூனிஸ்டுகளுக்கு ஊருக்கு ஊர் ஓட்டு இருக்கா? விடுதலை சிறுத்தைகளுக்கு சேரிகளில் ஓட்டு இருக்கிறது, குடியானவர்களிடம் தெருக்களிடம் ஓட்டு இருக்கிறதா? இந்த கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். முதல்ல ஒரு அரசியல் என்னவென்று புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆக பொருந்தாத கூட்டணியே திமுக கூட்டணி தான்.
கண்டிப்பா.
கொள்கை இல்லாத கூட்டணி திமுக. நான் கேட்கிறேன், நான் உங்களை கேட்கிறேன், என்ன கேள்வி கேட்கிறேன், திமுக கொள்கை சொல்லுங்க, என்ன கொள்கை? அவங்ககிட்ட கேட்டால் சமூக நீதிமாங்க. உன் கட்சியிலே சமூக நீதி இல்லையே, அப்புறம் என்ன கொள்கை கோட்பாடுகளை நீங்கள் உருவாக்குனீங்க? ஆக இவர்கள் மக்களை ஏமாற்றுகிற திட்டங்களோடு இப்போ என்ன செய்கிறாங்க தெரியுமா? உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கட்சிக்குள்ளேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கிள்ளை ரவின்னு ஒருத்தர் இருக்கிறார் சிதம்பரத்துக்கு பக்கத்தில். அவர் மூத்த அரசியல் பழுத்த அரசியல்வாதி, திமுககாரர். அவரை இன்னைக்கு ஒன்றிய செயலாளராக கூட இந்த கட்சி அங்கீகரிக்கலையின் காரணம் என்னென்னா, அவர் வந்து ஒரு தாழ்த்தப்படுத்தப்படுற ஒரு பறையர்குடியை சேர்ந்தவர். நீங்கள் அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமயம் தொகுதி ரகுபதி தொகுதி, அமைச்சர் ரகுபதியினுடைய தொகுதி. அங்கே அரிமளம் ஒன்றியத்தில் துணை செயலாளராக இருந்தவர் ஒருத்தர், ஒரு பாய். அவரை இன்னைக்கு வர துணை செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிட்டானுங்க. ஒரு முஸ்லீமுக்கு, அவர் அக்ராகரம் தெருவில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர், அவர் பிராமணர்களோடு கூட்டு சேர்ந்து திமுகவிற்காக வாக்கு கேட்கிற இடத்தில் நிற்கக்கூடிய ஒரு நபர், அவரே கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கிறது மாதிரி ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆக பறையனாக இருந்தாலும் ஒதுக்கி வைக்கிறார்கள், இஸ்லாமியனாக இருந்தாலும் ஒதுக்கி வைக்கிறார்கள். இதுதான் திமுக. அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துவீங்கனால் டிடிவி தினகரனோ சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ தவெக பக்கம் இணைந்தால் கூட, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடித்தாலும் கூட, அவர்கள் கூட்டணி ஆட்சி என்பதிலே தெளிவாக இருக்கக்கூடியவர்கள். எதிர்காலத்தில் டிடிவி தினகரன் நம்மளுக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவர். ஓபிஎஸ் மீண்டும் நம் அதிகார மையத்தில் வந்துவிட முடியாதா விஜயோடு என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார். ஆக இவர்கள் எல்லோரும் சேருவது எதற்காக என்றால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அல்ல, எடப்பாடியாரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக சேருகிறார்கள். அதனால தான் நான் சொல்றேன், அதிமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் மட்டுமே கடும் போட்டி நிலவ இருக்கிறது. எந்த காலத்திலும் திமுக மூன்றாவது இடத்திற்கான போட்டியில் நாம் தமிழரோடு போட்டியிட காத்திருக்கிறது என்பதுதான் அரசியல் வரலாறு. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, எத்தனை செங்கோட்டையன் வந்தாலும், எத்தனை டிடிவிகள் வந்தாலும், எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும் எடப்பாடியாரை அசைத்து கூட பார்க்க முடியாது. அதிமுக என்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் அது வலுவாக நின்று கொண்டிருக்கிறது. இரட்டை இலை என்கிற சின்னம் மக்கள் மன்றத்தில் இன்றைக்கும் ஒரு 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 இன்னைக்கு நிறைய பேர் கிராமத்தில் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். செத்தம் சொன்னால் நம்மளை அடிச்சு போடுவான். அப்படிப்பட்ட தொண்டர்களை உருவாக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கதிகலங்காது. இரட்டை இலை இருக்கும் வரை எடப்பாடியார் முதலமைச்சராவதற்கான தகுதியும் இருக்கிறது. உருவாக்குவார்கள். படிப்பினை நிறைய கற்றிருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா சார். இப்ப புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி அவர்கள் கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, உட்கட்சி பூசலை கூட ஆஹ் சரி பண்ண முடியாத நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. இது ஒரு வகையில இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எதனால இந்த மாதிரியான?
ஜெயலலிதாவை பார்த்து இந்த கேள்வி கேட்டாரா? மாபெரும் தலைவர் பெருமக்கள் ஆர் எம் வீரப்பன், சு திருநாவுக்கரசர், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்த சு திருநாவுக்கரசர், திருச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக இருந்தவர். அந்த மாபெரும் தலைவர் பிரிந்து போகிற போது கூட அதிமுகவை எவனாலும் அசைத்து பார்க்க முடியவில்லை. எத்தனையோ தலைவர் பெருமக்கள் அதிமுகவை விட்டு கலண்டு போனார்கள். அதிமுகவை எவனாலும் அசைக்க முடியவில்லை. கிருஷ்ணசாமியினுடைய கூட்டம்லாம் ஒரு பெரிய கூட்டம் நம்ம எடுத்துக்க முடியாது. எடப்பாடியார் அதற்கான பலத்தையும் தகுதியையும் அல்லது அந்த ஒரு ஆளுமையோடு அவர் களப்பணி ஆற்றுகிறார். இன்றைக்கி மக்கள் கூடாமல் இருக்கிறாங்களா? எடப்பாடியார் வர்றாருன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுகிறார்கள். எடப்பாடியார் வருகிறார் என்றால் ஒன்றிய செயலாளர்லேருந்து கிளை செயலாளர் வரை ஓடி ஓடி உழைக்கிறான். இரட்டை இலையை இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் மறக்காமல் வைத்திருக்கிற தொண்டர்கள் நிறைந்த கட்சி அதிமுக. அதில் எத்தனை தலைவர்கள் பிரிந்து போகவில்லை. பகுதி தலைவர்கள் வேணால் பிரிந்து போயிருக்கலாம். எடப்பாடியாரை மிஞ்சி ஒரு தலைவன் உருவாக வேண்டுமானால் எடப்பாடியாரை விட ஆளுமை மிக்க தலைவர் வர வேண்டும். அப்படி ஒரு ஆளுமையெல்லாம் அங்கே கிடையாது. அதனால் நீங்கள் எடப்பாடியார் கையில் பொதுச் செயலாளர் அவர், கட்சி அவர் கையில் இருக்குது, இரட்டலை அவர் பக்கம் நிற்கிறது. இரட்டை இலை எங்கு நிற்கிறதோ அங்கு மக்கள் வாக்களிக்க தொடங்குவார்கள்.
கண்டிப்பா சார். நீங்க இதற்கு முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்க, அஹ் திமுகவை வீழ்த்துறதற்கான வலுவான கூட்டணி வந்து தவெக அமைக்கல, ஆஹ் இது அதிமுகவை ஆஹ் வீழ்த்துறதற்காக தான் வந்து கூட்டணி அமைக்கிறாங்க.
அண்ணா
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதிமுக வந்து வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு தவெக நினைக்குதா?
தவெக நினைக்கல, அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் நினைக்கிறார்கள்.
உம் அமைக்கிறக்கூடிய கூ
எடப்பாடியாரை வளர விடக்கூடாது, வரக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதுதான் எடப்பாடியாருக்கு வளர்ச்சி என்பதும் அவர்களுக்கு புரியாமல் இருக்கிறது. நீங்கள் இன்னொரு அவர்கள் எதிர்க்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தை. இப்போ பிரிந்து போய் கிடப்பவர்கள் யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கவில்லை. ஓபிஎஸ் வந்து இவர் கால்நடை பயிற்சி போறான்னு சொல்லி காலையிலே போய் சந்திக்கிறார். கவின் படுகொலையை பற்றி பேசியிருக்கிறார். அது ஜாதி புத்தி போகல அவருக்கு, ஓபிஎஸ்க்கு. இப்போ இவருடைய திட்டம் வேறையாக இருக்கிறது. எப்படியாவது எடப்பாடியாரை வீழ்த்த வேண்டும், எடப்பாடியாரை அதிமுகவிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்கிறார்கள். ஆளுமை மூத்த தலைவர்கள் பொன்னையன், அண்ணன் ஜெயக்குமார், எண்ணற்ற தலைவர் பெருமக்கள் அதிமுகவை வழிநடத்துகிறார்கள். பொன்னுசாமி இருக்கிறார்.
இந்த மாபெரும் தலைவர்களெல்லாம் எடப்பாடியார் பக்கம் நின்று கொண்டு அதிமுகவை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய போர்க்கள வீரர்களாக நிற்கிறார்கள். பிரிந்து போனவர்கள் மரியாதையை வந்து சேருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன் இந்த இடத்துல நம்ம அந்த பதிவை சொல்கிறோன்னு சொன்னால், அனாதையாக்கப்படுவீர்கள் நீங்கள். நீங்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கி வந்து செங்கோட்டையன் பிரிந்து போனதுனால லட்சக்கணக்கான தொண்டர்கள் பிரிந்து போயிட்டாங்களா? அதிமுக உடச்சிட்டார் அவர். பத்து நாளையில் வந்து நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னார். பத்து நாளைக்கு மேலே ஆச்சு, இன்னையோட பதினேழு நாள் ஆச்சு, என்ன பண்ணி கிழிச்சிங்க? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் செங்கோட்டையனை போய் இப்போ வந்து கொங்கு மண்டலத்தில் விசாரிச்சிங்கன்னா அவருடைய லட்சணம் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். காரி துப்புறாங்க மக்கள். எப்படி அதிமுகவை அவர் கைப்பற்ற முடியும்? மூத்த தலைவர் மதிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. செங்கோட்டையனுக்கும் நான் ஒரு ஒரு சின்னஞ்சிறியவனாக இருந்து ஆறுதல் சொல்லுகிறேன். நீங்கள் அதிமுகவை விட்டு பிரிந்து போனீர்களே ஆனால் அனாதையாக்கப்படுகிற வரலாறு தான் மிச்சம். திமுகவில் வந்து அதிமுக வந்து பிரிஞ்சு போனவனுக்கு தான் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்க்கலாம். எதுக்குன்னு சொல்லுங்கள். அதிமுகவை உடைப்பதற்கான வேலை திட்டங்களை திமுக தொடர்ந்து செய்தது. அன்வர்ராஜா போய் சேர்ந்ததுனால அங்கீகரிக்கப்பட்ட மனிதராக மாறிவிடுவாரா? சொல்லுங்க பார்ப்போம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்த மகத்தான தலைவர்கள் எல்ஜி கண்ணப்பன், செஞ்சி நா ராமச்சந்திரன், மதுராந்தகம் ஆறுமுகம், சிவகங்கை ஆ கணேசன், சிவகங்கை செவந்தியப்பன் எங்கே போனாங்க எல்லாரும்? திமுகவுக்கு போனாலும் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் திமுகவால். மறுமலர்ச்சி திமுகவை அழித்த வரலாறு திமுகவிற்குண்டு. ஆனால் அதே திமுக அண்ணா திமுகவை அழிக்க நினைத்தால் திமுக தான் அழிந்து போகும் என்பது வரலாறு. குற்றச்சாட்டு உள்ள அமைச்சர்கள் யார்? அதிமுகவிலிருந்து போனவனுக்கு மேல் தான். எஸ் செந்தில் பாலாஜி எந்த கட்சியிலேருந்து போனார்? அதிமுகவிலேருந்து போனார். குற்றச்சாட்டு யார் மேலே இருக்கு? செந்தில் பாலாஜி மேலே இருக்கு. அசிங்கம் யாருக்கு? உங்களுக்கு தான். ஆக அதிமுகவிலிருந்து பிரிந்து உங்களிடத்திலே வந்தவர் இந்த ரவுடித்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், சேகர் பாபுன்னு தெரியுமா? அந்த அமைச்சர் அவர் மேலே இல்லாத குற்றச்சாட்டுகள் இல்லை. உங்கள் ஆட்சிக்கு சாபக்கேடு அதிமுகவிலிருந்து பிரிந்து நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தவர்களால் தான். ஆகையால் அதிமுகவிலிருந்து வந்தவர்களால் தான் திமுக அழிக நினைக்கிறதே ஒழிய திமுக ஒரு நாளும் அதிமுகவை அழிக்க முடியாது. அது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் மட்டுமல்ல, என் தலைவனை உருவாக்கிய தலைவன் உருவாக்கிய இயக்கம். ஆகையால் அதிமுகவை எவராலும் எந்த சக்தியாலும் உடைத்து விட முடியாது, பிரிக்க முடியாது. பொதுக்குழுவும் செயற்குழுவும் எதை தீர்மானிக்கிறதோ அதுதான் அங்கே தீர்மானிக்கும். அந்த பொதுக்குழுவும் செயற்குழுவும் தீர்மானத்தின் அடிப்படையில் தீர்மானித்தது தான் எடப்பாடியார். எடப்பாடியார் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
கண்டிப்பா சார். இப்போ களத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் பத்தி விளக்கமாக எங்களுக்கு எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.